எப்பவுமே இந்த ஒரு சமுதாயம் எமோஷனலாக எமோஷனலாக நிறைய விஷயங்களில் எஃப்ஐஆர் ஆகி கோர்ட்டு கேஸ் என்று தன்னுடைய வாழ்க்கையும் தன்னுடைய நேரங்களையும் அதிகப்படியாக செலவு பண்ணிட்டாங்க. இனி வரும் காலங்களில் இந்த சமுதாயம் அப்படி ஒரு எமோஷனான விஷயங்களுக்குள்ளே போகாமல் நல்லபடியாக அதிகப்படியான ஐஏஎஸ் போன்ற உயர் படிப்புகள், ஐபிஎஸ் போன்ற உயர் படிப்புகள், டாக்டர், இன்ஜினியர், ஆர்கிடெக்ட், ஆர்மியில் ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் போன்ற மாபெரும் ப சபையை வந்து நிரப்பக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக நான் அங் எங்கிருந்தோ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இதே வத்திராயிருப்புல பிரதாப் ஐஏஎஸ் என்பவர் வெறும் இருபத்தோரு வயசுல ஐஏஎஸ் ஆகியிருக்கார். அவர் இந்த மண்ணை சேர்ந்தவர் தானே, இந்த ராஜபாளையம் மண்ணை சேர்ந்தவர். வத்திராயிருப்பை சேர்ந்த பிரதாப் ஐஏஎஸ் என்பவர் வெறும் இருபத்தோரு வயசுல ஐஏஎஸ் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணியிருக்காங்க. அவரெல்லாம் ரோல் மாடலாக எடுங்க. நிறையா பேர் கல்வியில் முன்னேறி வாங்க, நல்ல எழுத்தாளராக வாங்க, நல்ல சயின்டிஸ்டாக வாங்க. மர மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. வீரம், மானம், ஒழுக்கம், தலைமைக்கு கட்டுப்படுதல் என்ற மாபெரும் குணங்களை அடக்கிய மாபெரும் பழமை வாய்ந்த குடியாம் இந்த போர்க்குடி மறவர்குடி பெருமக்களை இந்த சபையில் வணங்குகிறேன். ராஜபாளையம் மறவர் மகாசபையின் அறுபத்தி மூணாம் ஆண்டு கல்வி அறக்கட்டளை சார்பில் கல்வி ஊக்கப்பரிசு விழா வழங்கும் விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விழா கமிட்டியார் தலைவர் உட்பட பொருளாளர், செயலாளர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையிலே நம்மளுடைய முதலமைச்சராக என்றும் இருக்கக்கூடிய நமது மாண்புமிகு ஐயா முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்களே, நமக்கு முன் எனக்கு முன் பேசி அமர்ந்த நமது பாசமிகு மூத்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் விஜயகுமார் முன்னாள் தடவியல் இயக்குனர் அவர்களே, ஆப்பநாடு என்பது நிறைய பேர் ஒரு சங்கம் என்று நினைக்கிறார்கள். ஆப்பநாடு என்றால் அது ஒரு டெரிட்டோரி, அது ஒரு நிலப்பரப்பு.
அந்த நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பே நமக்கான ஒரு வரையறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் நானூற்றி நாற்பத்தெட்டு கிராமம். அந்த நானூற்றி நாற்பத்தெட்டு கிராமமும் எப்படி வாழ வேண்டும், நமக்கான வாழ்வியல் என்ன, நமக்கான உணவு முறை என்ன, நமக்கான கல்வி முறை என்ன, நமக்கான போர் முறை என்ன, இத்தனையுமே போதிச்சு அதற்காக சட்டத்தை வைத்தது தான் ஆப்பநாடு. பாண்டிய மன்னர்களின் பூர்வீகமாம் லமுரியா அல்லது குமரி கண்டம். அப்படிப்பட்ட குமரி கண்டத்திலிருந்து இன்று எஞ்சி நிற்கக்கூடிய ஒரு மா மறவர் கூட்டம் என்பது அந்த ஆப்பநாட்டில் இன்று வரை அந்த தொன்மையும் கலாச்சாரமும் வீரமும் அன்பும் பண்பும் ஒழுக்கமும் அனைத்தையுமே இன்று வரை ஒரு துளி அளவு கூட கட்டமைப்பில் கசையாது இன்று வரை சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த நூற்றி ஐம்பது வருடத்திற்கு முன் நம்மளுடைய மக்கள் தொகை என்னவென்று நீங்கள் எல்லாம் கணக்கிட வேண்டும். இன்றைக்கு நம்மளுடைய மக்கள் தொகை என்னவென்றும் நீங்கள் கணக்கிட வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த ஆப்பநாடு என்பது நானூற்றி நாற்பத்தெட்டு கிராமத்தை மட்டும் உள்ளடக்கியது கிடையாது. சென்னையில் உள்ள கிட்டத்தட்ட இருபதாயிரம் தொப்புள்குடி உறவுகள் இருக்கிறார்கள். காரைக்குடியை மற்றும் தேவகோட்டை பகுதியில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் குடும்பத்தை சேர்ந்த தொப்புள்குடி உறவுகள் இருக்கிறார்கள். மதுரையை மையப்படுத்தி ஒரு லட்சம் தொப்புள்குடி குடும்பங்களாக அங்கே வசித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலகட்டங்களில் இன்றும் நீங்கள் மாமன்னன் புலித்தேவன் அவர்களின் மணிமண்டபத்தை போய் பார்க்க நேர்ந்தால் அங்கும் இதே ஒரு வார்த்தை தான் குறிப்பிட்டிருக்கும். ஆப்ப நாட்டு சீமையிலிருந்து வந்த மாமன்னன் புலித்தேவன் என்றுதான் இன்று வரை அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி தென்காசி பாண்டியர்களாகவும் ராமநாதபுரம் சமஸ்தமான சமஸ்தானமாகவும் சிவகங்கை சமஸ்தானமாகவும் அனைத்து ஜமீன்தாராகவும் முதலாளிகளாகவும் இந்த மாபெரும் இந்த குடி அன்றிலிருந்து இன்று வரை திகழ் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய பெண் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், அதுதான் முதலாக நம்மளுடைய பெற்றோர்கள். இன்னைக்கு வந்து பெற்றோர்கள் யாரும் குழந்தைகளை உக்காந்து பேசுறது கிடையாது. இன்னைக்கு உள்ள அவசர உலகத்தில் எல்லா பிள்ளைகளை நல்ல கல்வி நிலையங்களை படிக்க வைக்கணும், உயர்கல்வி படிக்க வைக்கணும் என்று அவசர அவசரமாக ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை என்ன ஆகுறாங்க? பெண் பிள்ளைகளுக்கு தன்னுடைய வரலாறுகள் தெரியவில்லை, தன்னுடைய தாத்தன் பாட்டன் அவங்களுடைய வரலாறுகள் தெரியவில்லை, அவர்களுடைய தியாகங்கள் தெரியவில்லை. இப்படி அவங்களுடைய தியாகங்கள் எல்லாம் தெரியாத பட்சத்தில் அவங்க தன்னுடைய எப்படி தன்னை ஒரு நல்ல ஒழுக்கமான ஒரு மாணவராக, தன்னை ஒரு ஒழுக்கமான ஒரு வீரமான ஒரு நல்ல கற்று ஒரு சிறந்த விளங்கக்கூடிய ஒரு மாணவராக தன்னை எப்படி செதுக்க முடியும்? முதல்ல பெற்றோர்கள் தன்னுடைய பெண் குழந்தைகளுக்கு தங்களுடைய நம்மளுடைய வரலாறுகளையும் ஒழுக்கத்தையும் கலாச்சாரத்தையும் ஃபஸ்ட்டு போதிக்க வேண்டும். ரெண்டாவதாக நம்மளுடைய பசங்க மது போதைகள், கஞ்சா போன்ற வஸ்துகளை எந்த காரணத்திலும் எந்த நேரத்திலும் என்றைக்குமே பயன்படுத்தக்கூடாது. அப்படி என்பதையும் நம்மளுடைய பெற்றோர்கள் தான் முதல் முறையாக நம்மளுடைய இளைஞர்களை வழிநடத்த வேண்டும். இன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட் ஆறு மாதத்துக்கு முன்னாடி இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில், அதாவது ஒன்று சொல்வார்கள், முன்ன வந்து கல்வெட்டுகளாக இருந்தது, ஓலைச்சுவடிகளாக இருந்தது, அடுத்து புத்தக முறை, ஏ புத்தகத்தில் எழுதி ரெக்கார்டுகளாக வைக்கப்பட்டது. இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வேர்ல்டாக மாறிடுச்சு, எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டாக மாறிடுச்சு. இப்போ அந்த டிஜிட்டல் வேர்ல்டு என்பதையும் தாண்டி இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜின்னா என்ன, நீங்கள் நினைக்கிறத ஃபோன் கொண்டு வந்து கையில் காமிச்சிரும். அப்படிப்பட்ட இந்த உலகம் ஓலைச்சுவடியிலிருந்து கல்வெட்டாக மாறி புத்தகங்களாக மாறி இன்னைக்கு இபுக் என்று சொல்லக்கூடிய எல்லாமே ஆன்லைன் முறைகளாயிருச்சு. இப்போ அதெல்லாம் தாண்டி நம்ம மனசில் நினைக்கிறத ஃபோன்லையும் கம்ப்யூட்டர்லையும் கொண்டு வரக்கூடிய காலமாக இன்னைக்கு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சம் காலங்களில் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கிட்டு இந்த மாபெரும் இந்த மாபெரும் இனம் பாரத தேசத்தின் விடுதலைக்காக தன் உயிரை, ஒட்டுமொத்த உயிரையும் இரத்தத்தையும் சதையும் எலும்பையும் இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த நாட்டு மக்களின் விடுதலைக்காக போரிட்ட ஒரு முதல் குடி என்றால் இந்த மாபெரும் மறவர் குடிதான். புலித்தேவன் ஒரு வருடம் போர்பட போர் செய்யவில்லை, இரண்டு வருடம் போர் செய்யவில்லை, கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் வெள்ளையரை எதிர்த்து போரிட்டார். பதினெட்டு வருடங்கள் கிட்டத்தட்ட மறவர் படையானது தன் நெஞ்சை முன்னே நிப்பாட்டி கொண்டு வரும். அங்கிருந்து பீரங்கியால சுட்டு வீழ்த்தும் போது பார்த்தீங்கன்னா ரத்தமும் சதையும் முன்ன செதறி கிடக்கும். மறுபடியும் அந்த மதிர் சுவர் அதோட ஓட்டை தெரிஞ்சிடக்கூடாது என்பதற்காக மறுபடியும் ஒரு மறவர் படை, இங்கே நம்ம எப்படி வரிசையாக உக்காந்துருக்கோம் அது மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னை நெஞ்சை கொடுத்து கொடுத்து அந்த பீரங்கிக்கு ரத்தத்தையும் எலும்பையும் சதையும் பிணங்களாக செதறி கிடந்தோம். அப்படிப்பட்ட இந்த மாபெரும் இனம் நம்மளுடைய ஒரு இனத்தின் சுதந்திரத்துக்காக போராடவில்லை. நண்பர்களே, அனைத்து சமுதாய நண்பர்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேவர் இனமானது, இந்த மறவர் இனமானது என்றைக்குமே இந்த தேவர் இனத்துக்கோ இந்த மறவர் இனத்துக்கோ போராடியதே கிடையாது. ஒட்டுமொத்த பாரதத்தின் விடுதலைக்காக மட்டும்தான் இந்த மறவர் இனம் போராடி இருக்கு. இந்த பாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனம் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயம் அனைத்து இனத்தையும் பாதுகாத்தது இந்த மறவர் இனம்தான். அப்படிப்பட்ட இந்த ஒரு தேவர் இனத்தை இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோன் கிடச்சிச்சு, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கையில் ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குன்னா கண்ட மேனிக்கு தவறான கருத்துக்களை பதிகிறது மாற்று சமுதாய நண்பர்கள், தவறாக அசிங்கமாக பேசுறது, இதெல்லாம் எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? வரலாறு என்பது எங்கள் முன்னோர்கள் அவ்வளோ பேரையும் செய்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் தவறாக யாரும் பேசக்கூடாது. அப்படி பேசும் பட்சத்தில் தான் இன்னைக்கு ஒரு கால நம்மளுக்கு ஒரு கா ஒரு சூழ்நிலை, ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி ஒரு மாபெரும் ஒரு அறப்போராட்டத்தை இந்த அரசாங்கத்திற்கு இப்படி இவ்வளோ இத்தனை தியாகங்களை செய்த இந்த மாபெரும் இனத்தை பற்றி பேசக்கூடியவர்களை கைது செய் கைது செய் என்றே, அந்த கைவர்களை கைது செய் என்றே ஒரு பெரும் அறப்போராட்டத்தை, மாபெரும் அறப்போராட்டத்தை நமது முதுகுளத்தூர் மண்ணிலே நாங்கள் செய்து கா செய்தோம். அந்த மாபெரும் அறப்போராட்டத்தில் பார்த்தீங்கள் என்றால் நான் முதலில் சொன்னதுதான், மர மானம் மாண்ட வழிச்செலவு என ஏமம் படைக்கை அப்படின்று சொல்லக்கூடிய திருக்குறள் தான் பொருந்தும். வீரம், மானம், ஒழுக்கம், தலைமைக்கு கட்டுப்படுதல். கிட்டத்தட்ட இருபது முப்பதாயிரம் நம் மக்கள் கூடியும் ஒருவர் மேலே கூட எஃப்ஐஆர் கிடையாது. ஒரு நபர்கள் மேலே எஃப்ஐஆர் இல்லாமல் ஒரு அழகான ஒரு அறப்போராட்டத்தை அரசாங்கத்துக்கு நம்ம எடுத்து சொன்னோம். அதன் மூலியமாக நம்ம ஒட்டுமொத்த மறவர்களின் மானத்தையும் அன்று காப்பாற்ற இங்கிருந்து கூட வந்திருந்தார்கள். நமது ராஜபாளையம் மறவர் மகாசபையிலிருந்து வந்திருந்தார்கள், தென்காசியிலிருந்து வந்திருந்தார்கள், திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கின்றார்கள், சங்கரங்கோயிலிருந்து வந்திருந்தார்கள், தஞ்சாவூர் நம்ம கல்லறி சொந்தங்கள் வந்திருந்தாங்க, அகமுடைய நமது சொந்தங்கள் வந்திருந்தாங்க. இப்படி எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைத்து நண்பர்களும் வந்தார்கள். அந்த அனைத்து நண்பர்கள் மேலும் யார் மேலும் ஒரு எஃப்ஐஆர் கூட போட விடாமல். ஏன்னு கேட்டால் எப்பவுமே இந்த ஒரு சமுதாயம் எமோஷனலாக எமோஷனலாக நிறைய விஷயங்களில் எஃப்ஐஆர் ஆகி கோர்ட்டு கேஸ் என்று தன்னுடைய வாழ்க்கையும் தன்னுடைய நேரங்களையும் அதிகப்படியாக செலவு பண்ணிட்டாங்க. இனி வரும் காலங்களில் இந்த சமுதாயம் அப்படி ஒரு எமோஷனான விஷயங்களுக்குள்ளே போகாமல் நல்லபடியாக அதிகப்படியான ஐஏஎஸ் போன்ற உயர் படிப்புகள், ஐபிஎஸ் போன்ற உயர் படிப்புகள், டாக்டர், இன்ஜினியர், ஆர்கிடெக்ட், ஆர்மியில் ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் போன்ற மாபெரும் ப சபையை வந்து நிரப்பக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக நான் அங் எங்கிருந்தோ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இதே வத்திராயிருப்புல பிரதாப் ஐஏஎஸ் என்பவர் வெறும் இருபத்தோரு வயசுல ஐஏஎஸ் ஆகியிருக்கார். அவர் இந்த மண்ணை சேர்ந்தவர் தானே, இந்த ராஜபாளையம் மண்ணை சேர்ந்தவர். வத்திராயிருப்பை சேர்ந்த பிரதாப் ஐஏஎஸ் என்பவர் வெறும் இருபத்தோரு வயசுல ஐஏஎஸ் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணியிருக்காங்க. அவரெல்லாம் ரோல் மாடலாக எடுங்க. நிறையா பேர் கல்வியில் முன்னேறி வாங்க, நல்ல எழுத்தாளராக வாங்க, நல்ல சயின்டிஸ்டாக வாங்க, நல்லா ஒரு போலீஸ் ஆஃபர் ஆஃபீஸர் ஹையஸ்ட் பொசிஷனுக்கு வரணும். இப்படி அத்தனை பதவிகளையும் நல்லபடியாக அலங்கரித்து சாதி மதம் பார்க்காது, அதே போன்று இந்த நமக்கான இனத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடு, ஒழுக்கம், கலாச்சாரத்தையும் எங்கேயும் விட்டு கொடுக்காமலும் நல்ல முறையில் சிறந்த ஒரு தேவர் மக்களாக வாழ வேண்டும் என்று இந்த எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய ராஜபாளையம் மறவர் மகாசபையின் அனைத்து நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய இருபத்தோரு கிராம நாட்டாமை மற்றும் அதன் அதை உள்ளடக்கிய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் ஆப்பநாடி ஆப்பநாட்டின் சார்பாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சோழராசப்பட்டி நாட்டாமை ஆ பன்னீர்செல்வம் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
ஹலோ சொல்.
ஆ
என்னது என்ன?
பசும்பொன் நற்பணி மன்ற சார்பாக.